الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل. وقال النبي صلى الله عليه وسلم: كلكم راع وكلكم مسؤول عن رعيته. சர்வ புகழும் அல்லாஹ்வுக்கே. இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் உண்டாவதாக. அல்லாஹ்வுடைய உதவியின் பிரகாரம் வாராந்தம் இஸ்லாத்தில் கூறப்படுகின்ற முக்கியமான அந்த தலைப்புகளில் நற்சிந்தனை வழங்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இன்று அமானிதம் என்ற துணைப்பொருளின் கீழ் ஒரு சில விடயங்களை கூறலாம் என நினைக்கின்றேன். தமிழிலே சொல்லுகின்ற சந்தர்ப்பத்திலே சொல்வார்கள் அமானிதம் என்று, அரபிலே கூறுகின்ற சந்தர்ப்பத்தில் அமானத். அமானத் என்ற வார்த்தைக்கு எதிரான சொல் ஹியானா, மோசடி என்பதே பொருளாகும். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறுகின்ற பொழுது வஇன்னக லஅலா குல்கின் அதீம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கின்ற பொழுது, நபியே நீங்கள் மகத்தான பண்பாடில் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டியிருக்கின்றான். அமானிதம் என்பது ஒரு முக்கியமான ஒரு பண்பாக இருந்து கொண்டிருக்கின்றன. ஒரு மூமினுக்கு இருக்கக்கூடிய பண்புகளில் ஒரு முக்கியமான ஒரு பண்பாக இந்த அமானிதம் இருந்து கொண்டிருக்கின்றன. குர்ஆனிலே ஒரு சூறா இருக்கின்றன, சூரத்துல் மூமின் என்று சொல்வோம். அந்த சூறாவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கத் அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வெற்றி பெற்ற மூமின்கள் உடைய பண்பை அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது இவ்வாறு சொல்லி காட்டுகின்றான், வல்லதீன ஹும் லி அமானாத்திஹிம் வ அஹ்திஹிம் ராஊன், அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்களுடைய அமானிதங்களை பேணி நடந்து கொள்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஒரு மனிதனுக்கு நகமும் சதையும் எவ்வாறு இருந்து கொண்டிருக்கின்றதோ அதே போன்று அமானிதம் என்ற ஒரு பண்பு மனிதனுக்கு மனிதருக்கு இருந்து கொண்டிருக்கின்றன. அமானிதம் என்ற பண்பு எப்படி நகமும் சதையும் போல் இருக்கிறதோ அவ்வாறு இந்த மனிதனுக்கு அமானிதம் என்ற பண்பு காணப்படுகின்றது. ஒரு மனிதன் அவனுடைய அன்றாட வாழ்க்கையில் அமானிதத்தை அவன் கடைபிடித்து வாழக்கூடிய மனிதனாக இருக்க வேண்டும். அதற்கு மாற்றமாக அவன் வாழ முடியாது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறுகின்ற பொழுது அமானிதத்தை நிறைவேற்றுமாறு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எவ்வாறு சொல்லி காட்டுகின்றான் என்றால், இன்ன அல்லாஹ யஅமுருக்கும், அல்லாஹ் உங்களுக்கு ஏவிருக்கின்றான். அல்லாஹ் சொல்கின்றான், அமானியமுடையவர்களுக்கு நீங்க அந்த அமானிதத்தை நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்த ஒரு பண்பை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆரம்பமான பண்பு அமானிதம் சொல்லிவிட்டு அடுத்தது அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, நீங்கள் மனிதர்களுக்கு மத்தியிலே தீர்ப்பளிக்க நாடினால் அல்லாஹ் வைதா ஹக்கம்தும் பைனன் நாசி அன் தஹ்குமு பில் அத்ல், நீதத்தை கொண்டு நீங்கள் தீர்ப்பளிங்க என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எனவே அமானிதம் என்பது மூமின்களுடைய பண்பாக இருந்து கொண்டிருக்கின்றன. இன்று உலகளாவிய ரீதியிலே பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் அமானிதம் என்ற அந்த பண்பு இல்லாததன் காரணமாக மனிதர்கள் ஒரு சடவாத சிந்தனைக்கு மாட்டப்பட்டு விட்டார்கள். அமானிதம் என்ற பண்பு இல்லாமல் இந்த உலகத்துக்காக வேண்டி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உலகம்தான் பெருமதி, உலகத்தை விட்டால் வேறு ஒன்றும் கிடையாது என்ற அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாற்றமாக மனிதர்களுடைய அந்த வாழ்க்கையை அவர்கள் அதன் பிரகாரம் செலுத்திக் கொண்டிருக்கின்றார். எனவே அமானிதம் இல்லாததன் காரணமாக குடும்பங்களுக்கு மத்தியிலே பிரச்சனை ஏற்படுகின்றன, சமூகத்துக்கு மத்தியிலே பிரச்சனை ஏற்படுகின்றன. எனவே இந்த அமானிதம் பேணப்பட வேண்டும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது இந்த மூன்று பண்புகள் இருக்கின்றன. அந்த மூன்று பண்புகளும் சரியான முறை அதை முனாஃபிக்கினுடைய பண்புகளை சொல்லி காட்டினார்கள். எவ்வாறு என்ன அந்த பண்புகள் மூணை சொல்லுகின்ற பொழுது முனாஃபிக்குகள் யார் என்று சொல்லுகின்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா ஹத்தத கதப, பேசினால் பொய் பேசுவார். இது முனாஃபிக்குகளுடைய பண்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ் அந்த முனாஃபிக் நிஃபாக் என்ற அந்த பண்பிலிருந்து அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. அதே போன்று வாக்களித்தால் மாறு செய்வார்கள். வைத தூமின ஹான, நம்பினால் மோசடி செய்வார்கள். இது முனாஃபிக்கினுடைய பண்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார்கள்.
மற்றொரு வசனத்திலே அல்லாஹ் இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன் நார், நரகத்துடைய அடித்தளத்திலே இருந்து கொண்டிருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் எங்களையும் உங்களையும் வந்து ஏற்றுக்கொள்ள பாதுகாக்க வேண்டும். எனவே அமானிதம் என்பது ஒரு முக்கியமான ஒரு பண்பாக இருந்து கொண்டிருக்கின்றன. முன்னைய சமூகம், அதாவது அஹ்லுல் கிதாப், குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற பொழுது அஹ்லுல் கிதாபுகளில் சிலர்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் எவ்வாறு இருந்தால் அவர்களும் அமானிதத்தை பேணக்கூடிய மனிதர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் சூரத்தில் ஆல் இம்ரானில் அல்லாஹ் சொல்லி காட்டியிருக்கின்றார். அவர்களிடம் ஒரு பொற்குவியல் கொடுக்கப்பட்டால் அதனை மீண்டும் நல்ல முறையிலே எந்த ஒரு குறையுமின்றி அதனை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போன்று ஒரு தீனாரை அவரிடம் கொடுத்தால் அதனை பெற்றுகின்ற அதனை மீட்டி எடுக்கின்ற வரைக்கும், அதாவது நின்று அவர்களிடம் போய் சென்று அதனை பெறாதை அன்றி அந்த தீனாரை பெற முடியாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆல் இம்ரானிலே 75 வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். எனவே ஒரு அமானிதம் பண்பு என்பது ஒரு மூமின்களுக்கு மத்தியிலே ஒரு முக்கியமான ஒரு பண்பாக இருந்து கொண்டிருக்கின்றன. ஒரு மனிதனுக்கு எப்படி குருதி முக்கியமோ அதே போன்று அமானிதம் என்பது ஒரு முக்கியமான ஒரு பண்பாக இருந்து கொண்டிருக்கின்றன. எனவே அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் பல இடங்களிலே அதனை வலியுறுத்தியிருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமானிதங்களை நிறைவேற்றுமாறு அல்லாஹ் திருமறைகளை கூறியிருக்கின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே ஜாஹிலியா கால மக்களுக்கு மத்தியிலே அந்த சமூகத்தை நாம் படித்திருக்கின்றோம். கண்ட சகோதரனுடைய மண்ட ஓட்டில் ஒரு மது அருந்திய சமூகத்தை ஒரு வெளிச்சத்தின் பக்கம் கொண்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படியான ஒரு சமூகத்துக்கு மத்தியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் அமீன், உண்மையானவர், நம்பிக்கையானவர், அஸ்ஸாதிக், எப்படியெல்லாம் பேர் கொண்டு அழைக்கப்பட்டார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற பொழுது ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள், ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள். அந்த பொறுப்புகளை பற்றி நாளை மறுமையிடம் எங்களுக்கு கேட்கப்பட இருக்கின்றன. அறிவு என்பது எமக்கு ஒரு அமானிதம், எமது குழந்தைகள் என்பது ஒரு அமானிதம், மனைவி மக்கள் என்பது ஒரு அமானிதம். அதனை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அமானிதம் மோசடி செய்யப்பட்டால் ஒரு சந்தர்ப்பத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? மறுமைக்குரிய அடையாளம் என்ன என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்ற பொழுது சொன்னார்கள், இதா துய்யத்தில் அமானா ஃபந்ததிர் ஸாஆ சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை பயன்படுத்தும் சந்தர்ப்பத்தில் சஹாபாக்கள் கேட்டார்கள், அமானிதம் மோசடி செய்யப்படுவது என்று யார் ரசூலுல்லாஹ் என்று சந்தர்ப்பத்தில் தகுதி இல்லாதவர்களுக்கு ஒரு ஆட்சி அதிகாரம் வழங்கப்பட்டால் அமானிதங்களை மறுமை நாளை நீங்கள் எதிர்ப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். எனவே நாம் அமானிதத்தை பேணக்கூடிய மக்களாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும். அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாம் பெறக்கூடிய மக்களாக வாழ வேண்டும். அது மட்டுமல்ல, சூரத்துல் ஷூராவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்ற பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். சூரத்து ஷூரா இந்த சூராவிலே இன்னி லக்கும் ரசூலுன் அமீன். அல்லாஹ் சூரத்துல் ஷூரா என்ற சூராவிலே 5 நபிமார்கள் சொன்ன விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். 107வது வசனத்திலே அல்லாஹ் சூரத்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார், இன்னி லக்கும் ரசூலுன் அமீன். அதே போன்று 125வது வசனத்திலே ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தையில சொல்லி காட்டுகின்றார், இன்னி லக்கும் ரசூலுன் அமீன். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். 143 இன்னி லக்கும் ரசூலுன் அமீன். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். 162வது வசனத்திலே இன்னி லக்கும் ரசூலுன் அமீன். சுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதை அல்லாஹ் 178 ஆயத்தில் சொல்லி காட்டுகின்றார், இன்னி லக்கும் ரசூலுன் அமீன். நிச்சயமாக நான் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய தூதராவேர் என்ற இந்த வார்த்தையை, அமீன் என்ற வார்த்தையை ஒரே சூறாவிலே 5 தடவை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். பண்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு முக்கியமான ஒரு பண்பாக இருந்து கொண்டிருக்கின்றது அமானிதம் என்பது. அமானிதமின்றி வாழுகின்ற சந்தர்ப்பத்தில் பல பிரச்சனைகள் சமூகங்களுக்கு ரீதியாக உறவுகளுக்கு மத்தியிலே பல பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருக்கிறது. எனவே நாம் அமானிதத்தை பேணக்கூடிய மக்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் உங்களையும் என்னையும் அருள்பாலிப்பானாக. வாஹிர.